அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மகாலட்சுமி பசுவின் பின்புறம் ஏன் வாசம் செய்கிறார் தெரியுமா? தெரிந்து கொள்ள இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. பதிவை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, தொழில் ரீதியான பிரச்சனைகள், கண்திஷ்டி பிரச்சனைகள், தீய சக்திகளின் பாதிப்புகள், கணவன் மனைவி பிரச்சனை, எதிரி தொல்லை எதுவாக இருந்தாலும் சரி, பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். நீங்கள் தொடர்பு கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒருமுறை விஷ்ணு காமதேனுவை படைக்க எண்ணினார். ஒரு பசுவை வரவழைத்து அதை காமதேனுவாக மாற்ற எண்ணி அனைத்து தேவர்களையும் அழைத்து அதன் உடலில் சென்று அமருமாறு கூறினார். அவர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்கி அனைத்து தேவர்களும் ஒரு பசுவின் உடலில் சென்று தங்கினர். தாமதமாக வந்த லக்ஷ்மி தேவிக்கு பசுவின் எந்த இடத்திலும் இடம் கிடைக்கவில்லை. ஆனாலும் பசுவின் உடலில் தான் அமர வேண்டும் என தீர்மானித்து விட்டதனால் காலியாக இருந்த அதன் ஆசன வாயில் சென்று அமர்ந்து கொண்டாள். அந்த பசு காமதேனுவாக மாறியது. அந்த பசு கோமியத்தை பெய்ய அது லக்ஷ்மி தேவியின் உடலை தழுவிக்கொண்டு வந்தது. ஆகவேதான் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்கினால் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் என்று நமது ஐதீகத்தில் சொல்லப்படுது. இதுவே மகாலட்சுமி தாயார் பசுவின் பின்புறம் வாசம் செய்வதற்கான காரணம்.